Cassava.
Cassava fufu with pepper soup.
Yes.
வாழைக்காவை எடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படி?
ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்ம பண்ணதுக்கு அந்த ஆயா டென்ஷன் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சரே நீங்கள் பார்க்க போகிறீங்க.
The grass cutter. Thank you.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஆப்பிரிக்கா தமிழன். நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு வில்லேஜுக்கு போயிட்டு Fufu ஃபுட்டை அவங்க ரெடி பண்ணி நம்ம கிட்ட இருந்து பார்த்து சாப்பிட போகிறோம்.
You see. Thank you.
வாங்க உறவுகளே போகலாம்.
Oh.
ஒரு வழியாக நாங்கள் வில்லேஜுக்கு ரீச் ஆகிட்டோம்.
Say hi. The name what?
Cassava.
Cassava. Fufu.
Fufu. Yes.
Fufu with
Pepper soup.
Fufu with pepper soup.
Yes.
அதுதான் நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறோம். நீங்கள் எல்லாம் என் கூட வாங்க, எப்படி சாப்பிட போகிறோன்றதை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இது நம்ம ஊரில் கிடைக்கிற மரளிக்கிழங்கு தான். ஆல்ரெடி நிறைய காமிச்சிட்டேன். மரளிக்கிழங்கு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அப்படியே அழகாக சீவி தோல்லாம் உரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு Fufu செய்ய போகிறாங்க. நான் எப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். Sorry, what is your name?
My name, Jennifer.
அவங்க பேர் ஜெனிஃபர். அவங்க தான் இன்றைக்கி Fufu நமக்கு வந்து டெமோ காமிக்க போகிறாங்க. நம்ம சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க.
Kemi.
Kemi, yeah, it's beautiful name.
Cut பண்ணி வச்ச மரவள்ளி கிழங்கு அழகாக க்ளீன் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டாங்க.
நம்ம ஊர் வாழைக்காய் தான். வாழைக்காவை எடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கட் பண்ணி க்ளீன் பண்ணி தோலை உரித்து கட் பண்ணி வைக்கிறாங்க. இதுதான் இது வந்து நெக்ஸ்ட்டு ரெண்டாவது பண்ணுறது. பாருங்கள், மீதியை பார்ப்போம்.
அந்த வாழைக்காயையும் மரவள்ளி கிழங்கையும் நம்ம கடாயில் போட்டு தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு அழகாக பாலித்தீன் கவரை மேலே வைக்கிறாங்க.
So upside you put some cover, the cover.
எதனால் வச்சுருக்காங்க அப்படின்னா, ஹீட்டு வெளியில் போகாமல் இருக்கணுன்றதுனால, சீக்கிரமாக வேகணுன்றதுனால வச்சு அழகாக வந்து வேக வச்சிடுறாங்க.
Please hold it. Yes, you can hold it. Thank you.
வேக வச்ச மரவள்ளி கிழங்கையும் அந்த வாழைக்காயையும் தனித்தனியாக பிரித்து வைக்கிறாங்க.
உலக்கை இருக்குல்ல, நம்ம ஊர் உலக்கை, அதுதான் இது. ஸோ இதில் தான் பண்ண போகிறாங்க. ஸோ எப்படின்னு மட்டும் பாருங்கள். நம்ம ஊர் உலக்கையை தான் அவங்க இந்த டிசைனில் செஞ்சுருக்காங்க.
முதல்ல வாழைக்காயும், ரெண்டாவது வந்து அந்த மரவள்ளி கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வச்சு உரல்ல இடிக்கிறாங்க.
Okay.
சரி, நம்ம சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்ம பண்ணதுக்கு அந்த ஆயா டென்ஷன் ஆகிடுச்சு. உனக்கு பணம் தெரிலப்பான்னு சொல்லி என்னை கேவலமாக பேசி, ஏம்மா நீயே பண்ணுமான்னு திரும்பி அந்த அம்மாட்ட வாங்கி கொடுத்துருச்சு. கொஞ்ச நேரம் பண்ணதுக்கு உடம்பு வலி முடியல, ரொம்ப வலி இருக்குது. தண்ணியெலாம் விட்டு குழ குழன்னு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க.
Oh,
இதோட நம்ம வந்து இந்த Fufu வேலை முடிஞ்சிடுச்சு.
take up the grass cutter.
ஸோ இதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சரே நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன்னா இதுக்கு சைட் டிஷ் ரெடி பண்ணணும் பார்த்தீங்களா. அதுக்கு என்ன பண்ணாங்க தெரியுங்களா, காட்டில் இருந்து ஒரு
It's a nice,
You brought it from where?
Grass Cutter, அதாவது
yeah.
Brought it from
புல் வெட்டி விலங்குன்னு ஒன்று
Yeah.
the forest.
இருக்கான், அதை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க.
For it.
அது கூடவே வந்து முள்ளம்பன்றி ஒன்று பிடிச்சிட்டு வந்தாங்க. ஸோ அதை வந்து எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்களேன், வேடிக்கையாகவே இருந்தது. முடி எல்லாத்தையுமே பொசுக்கி நெருப்பில் பொசுக்கி வழட்டி எடுத்தாங்க.
Now you are clean it.
Yeah.
Can you show your face, please? Can please. Sorry? Say hi.
Yeah.
Thank you.
Thank you.
He's
I'm just relaxed.
yes.
Hi.
Thank you. Tell me again.
Kibo pepper.
Kibo pepper. Oh, it's available here. The pepper. Oh.
அந்த ரெண்டு அனிமல்ஸோடைய கறியையும் நம்ம ஊரில் மசாலா இதெல்லாம் போட்டு வேக வைக்கிற மாதிரி அவங்க தண்ணி ஊற்றி கறிப்பட்டை அதெல்லாம் போட்டு வேக வச்சுட்டாங்க.
Oh, tilapia fish.
இது வந்து இன்னொரு Dish.
Yes, yes.
இந்த ஊர் திலேப்பி மீன் வச்சு வந்து ஒரு டிஷ் ரெடி பண்ணியிருந்தாங்க, அதான் இது.
Oh, nice.
ஸோ நம்ம வந்து அதையும் ரெடி பண்ணியிருக்காங்க.
Great.
அது பத்தாதுன்னு காட்டு விலங்குகளை ரெண்டு வச்சு நமக்கு வந்து சூப்பு ரெடி பண்ணிகிட்ருக்கோம் இப்போது. ஸோ இதில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்ம வேக வச்சதுக்கப்புறம் அதில் வந்து தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் அந்த ஊர் மசாலா உப்பு எல்லாத்தையுமே அவங்க வச்சுருந்த அவங்க special masala எல்லாத்தையுமே போட்டாங்க.
The masalas. You add the masalas. What are the masalas you are adding? Inside, what are the masalas?
போட்டு நல்லா வந்து வேக வச்சாங்க.
The name of the masala.
சூப் ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் சாப்பிட வேண்டியதுதான்.
Wo machine ma. Eh, megale nyonyo ɖe. Ah, eh.
வாழைக்காய் ப்ளஸ் வந்து மரவள்ளி கிழங்கு இதை வச்சு இந்த ஊரில் செஞ்ச இந்த சாப்பாடோட பேர் வந்து Fufu. இந்த Fufu சாப்பாடு வந்து ரொம்ப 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 அருமையாக இருந்தது. நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. சத்தான சாப்பாடு.
Wo machine gblẽ kura.
இது கூட அந்த காட்டு விலங்கோட சூப்பும் சாப்பிட்டோம். மிக அருமை. நீங்கள் ஆப்பிரிக்காவுக்கு வர்ற மாதிரியா இருந்தால் இந்த சாப்பாடை டேஸ்ட் பண்ணாமல் போகாதீங்க.